Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது மாநில மாநாடு நாளை மதுரையில் நடைபெற இருக்கிறது. இந்த மாநில மாநாட்டிற்காக கடந்த ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே அனுமதியெல்லாம் வாங்கி முறைப்படி தமிழக வெற்றி கழகம் வந்து இந்த மாநாட்டை பிரம்மாண்டமாக நடத்த போறோம். இந்த மாநாட்டில் ஒட்டுமொத்தமான தவெகவுடைய மொத்த ஸ்ட்ரென்த்தையும் காட்ட போறோம். தளபதி விஜயனுடைய கூட்டம் யாருங்கிறத தமிழ்நாட்டு காட்ட போறோம்னு சொல்லி பிரம்மாண்டமாக தயாராகிட்டு இருந்தாங்க. இப்பொழுது இந்த மாநாட்டுக்கு பல நெருக்கடிகளை காவல்துறை மற்றும் திமுக அரசு கொடுக்கிறது அப்படிங்கிற செய்தி வருது. தவெக மீது நம்ம கொள்கை விமர்சனம் இருக்கலாம், அதுக்காக காவல்துறையும் திமுக அரசும் ஒரு எதிர்கட்சி மீது நெருக்கடி கொடுக்கும்போது அதை கண்டிக்க வேண்டியது நம்முடைய கடமை. அந்த அடிப்படையில் தவெகவோட மாநாட்டுக்கு என்னென்ன நெருக்கடிகள் கொடுக்கப்படுது அப்படிங்கிறது குறித்தும், இந்த மாநாட்டில் போன மாநாட்டில் வந்து கொள்கை தலைவர்களை வந்து பதாகைகளாக வைத்து விஜய் அறிமுகப்படுத்தினாரு. இந்த மாநாட்டில் புதிதாக ரெண்டு பேரை இந்த மாநாட்டினுடைய வரவேற்பு அறையில பதாகை வச்சிருக்காரு, எம்ஜிஆர் அண்ணாவும். ஏன் எம்ஜிஆர் அண்ணாவை அவர் வச்சாரு, அவருடைய பின்னணி என்ன அப்படிங்கிறதையும் இந்த காணொலியில நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
தவெகவோட மாநாட்டிற்கு என்னென்ன நெருக்கடிகள் கொடுக்கப்படுது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாநாட்டினுடைய நுழைவு வாயில்ல ஒரு பதாகை நேற்று இரவு வைக்கப்பட்டது. அந்த பதாகையில விஜய் அவர்கள் இப்படி கையை ரெண்டா பொளந்துட்டு நிற்கிறாப்புல. இந்த பக்கம் பார்த்தா அண்ணா, இந்த பக்கம் பார்த்தா எம்ஜிஆர் நிற்கிறாரு. போன மாநாடு விக்கிரவாண்டி வீச்சாலையில் நடந்த பொழுது ஐந்து கொள்கை தலைவர்களை விஜய் அறிமுகப்படுத்தினார். பிரம்மாண்டமான கட் அவுட்டுகள் அவங்க வைக்கப்பட்டுச்சு. இந்த பக்கம் முதல்ல பார்த்தீங்கன்னா ஈவே ராமசாமி பெரியார், அப்புறம் பார்த்தீங்கன்னா அண்ணல் அம்பேத்கர், அப்புறம் நடுவில் விஜய் இருந்தார், அப்புறம் வந்து அஞ்சலை அம்மாள், வேலு நாச்சியார், காமராஜர் அப்படின்னு ஐந்து கொள்கை தலைவர்களை அறிமுகப்படுத்தினார். இது ஒவ்வொருத்தரையும் நாங்கள் ஒவ்வொரு கொள்கையை எடுத்துக்கிறோம். இந்தியாவிலே ரெண்டு பெண் கொள்கை தலைவர் கொண்ட கட்சி எங்கள் கட்சி தான், இதான் எங்களோட கொள்கை தலைவர்கள். ஐந்து கொள்கை தலைவர்களை கொண்டுகிட்டு நாங்கள் வந்து ஆட்சி அமைக்க வர்றோம் அப்படின்னு சொல்லி தவெக கொள்கை பிரகடனத்தை அறிவிச்சது. ஆனால் அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த அஞ்சு கொள்கை தலைவருக்கும் என்னென்ன கொள்கை, அவங்களுக்குள்ள வந்து கொள்கையெல்லாம் ஒத்து போச்சா, அந்த கொள்கை இவங்க ஃபாலோ பண்ணாங்கன்னா அது தனி சப்ஜெக்டாக பேசணும், அது ஒரு பக்கம். இப்போ அந்த அஞ்சு கொள்கை தலைவர்களும் எங்கே கொண்டு வச்சிருக்காங்கன்னு பார்க்கலாமா? இந்த பழைய திமுகவில் அண்ணா படம் பெருசாக இருக்கும், ஓரத்தில் பெரியார் இருப்பார். அதுக்கப்புறம் அண்ணா இறந்த உடனே அண்ணா டக்குன்னு மேலே ஸ்டாம்புக்கு போயிடுவார், பெரியார் அண்ணா இருப்பார். கருணாநிதி படம் பெருசாக இருக்கும், ஸ்டாலின் படம் சின்னதாக இருக்கும். கருணாநிதி இறந்த உடனே டப்புன்னு கருணாநிதி போய் அதில் உட்காந்துட்டாப்ல. எப்படி பெரியார் அண்ணா கலைஞர், ஸ்டாலின் படம் பெருசாக இருக்கும், உதயநிதி இந்த பக்கம் வந்துட்டாப்ல. இப்போ நடக்கக்கூடாது, ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷமோ இருபது வருஷமோ கழிச்சு என்ன பண்ணுவோம், ஸ்டாலின் ஸ்டாம்ப் சைஸுக்கு மேலே போவார், உதயநிதி பெருசாவார், இன்பநிதி வருவார். இது திராவிட மாடல் பதாகை வடிவமைப்பு. அதைத்தான் தவெக ஃபாலோ பண்ணியிருக்கு.
அவங்களுக்காவது பெரியார், அண்ணா, கலைஞர் அவருடைய ஒரே இயக்கத்தில் இருந்தவர்கள். ஆனால் இவங்களுக்கு இந்த அஞ்சு பேருக்கும் இவருக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. இந்த அஞ்சு பேர் இவர் பார்த்ததும் கிடையாது. இந்த அஞ்சு பேர் வர வரலாறை இவர் படித்ததும் கிடையாது. அந்த அஞ்சு பேரை பற்றி அஞ்சு நிமிஷம் கூட இவரால் பேச முடியாது, அது வேற விஷயம். அந்த அஞ்சு பேரையும் போன மாநாட்டு திடல பிரம்மாண்ட பதாகையில வச்சுட்டு தேர்தலுக்கு முந்தைய இந்த மாநாட்டு திடல அஞ்சு பேரையும் கொண்டு போய் ஸ்டாம்ப் சைஸ்ல வரிசையா அடிக்கிட்டாப்புல. இந்த சாதி கட்சிலாம் நிறைய லெட்டர் போடுற கட்சிலாம் இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒரு இருபது படம் போட்டிருப்பான், எல்லா தலைவர் படத்தையும் போடுறான். அப்புறம் இந்த ம நிறைய இந்த மதச்சார்பின்மை பேசக்கூடிய கட்சிகள் இருக்கும். ஒரு முப்பது முப்பது ஸ்டாம்பு அரிசியா முத்துராமலிங்க தேவர், காமராஜர், கக்கன், ஜீவானந்தம், சிங்காரவேலர், அப்புறம் வந்து அயோத்திதாச பண்டிதர், எல்லார் படத்தையும் ஒரு வரிசையாக போட்டு வச்சு வச்சிருப்பாங்க. அதே மாதிரி சாதி கட்சிகள், இப்போ தமிழ் தேசிய கட்சிகள் வந்து அவங்களுடைய அடையாளத்தை சேர்க்கறதுக்காக வைக்கிறது வேற. ஆனால் சாதி கட்சிகள் வந்து அவங்கள சாதியாக பயன்படுத்துறதுக்காக ஒவ்வொருத்தர் படத்தையும் ஸ்டாம்ப் சைஸில் போடுவாங்க. அதே மாதிரி தவெக இவங்க ஸ்டாம்ப் சைஸில் போட்டுட்டு இந்த பக்கம் ரெண்டு பேரை பிரம்மாண்டமாக காட்டியிருக்கு. சரி, அந்த அஞ்சு பேரையும் தான் இவர் பார்த்ததில்ல, இந்த ரெண்டு பேரையும் இவர் பார்த்து பேசி பழகிருக்காரா? இந்த ரெண்டு பேர்ட்டையும் கொள்கையில கத்துருக்காருன்னா இல்லை. ஒருத்தர் அண்ணா, ஒருத்தர் எம்ஜிஆர். ஏன் வச்சிருக்காராமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல பெரிய புரட்சி பண்ணி அன்றைக்கு ஆட்சியை கைப்பற்றியவர், பெரிய ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்தவர் அண்ணாவான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல மிகப்பெரிய ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்தவர் எம்ஜிஆரா. அதனால அந்த ரெண்டு பேரையும் நாங்கள் எடுத்துக்கிட்டோம். ஏண்டா நெருப்புக்கும் நீலமகத்துக்கு என்னடா சம்பந்தம் இல்ல? நெருப்புக்கும் நீலமகத்துக்கு சொருகிக்கிட்டோமெல்லாம் அது மாதிரி சொருகிட்டாப்ல. அந்த பதாகையில வாகை சூடும் வரலாறு திரும்புகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்க விஜய் நான் வர்றேன் டைலாக்கே, அதாவது பேசுறதே வந்து பதாகையில் அடிச்சாங்க. அது ஒரு மாநாட்டு திடல்ல நுழைவாயில உங்க விஜய் நான் வர்றேன் அப்படின்னு வச்சது இல்லாம வெற்றி பேரணியில் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி அந்த பதாகை வச்சிருக்காங்க. இப்ப நம்மகிட்ட இருக்க கேள்வி என்ன அப்படின்னா, அண்ணா தமிழக வெற்றி கழகத்தை ஆரம்பிச்சு வச்சாரா? இல்ல அண்ணாவுடைய முழுமையான திராவிட கொள்கையே தமிழக வெற்றி கழகம் பின்பற்றுதா? இல்ல. அண்ணாவுக்கும் விஜய்க்கும், அண்ணாவுக்கும் இந்த விஜய் அண்ணாவுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? இவர் விஜய் அண்ணான்னு சொல்றாங்களே ஒழிய அந்த அண்ணாவுக்கும் இந்த அண்ணாவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. சரி, அண்ணாவுடைய குடும்பத்துல பிறந்தவரா? இல்ல. அண்ணாவுடைய கொள்கை வாரிசா? இல்ல. இல்ல திமுக பயணிச்சு அதுல இருந்து பிரிஞ்சு வந்து நான் அண்ணாவை எடுத்துக்கிட்டேங்கிறாரா? இல்ல. அப்புறம் எதுக்கு அண்ணாவை தூக்கியிருக்காரு? இவர் சொல்றது அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல பெரிய புரட்சியை பண்ணாரு, அதனால நான் அவர் தூக்கி வச்சிருக்கேன். அன்னைக்கு இருந்த அதிகார வர்க்க அசுரபலம் கொண்ட கட்சிகளை வீழ்த்தினாரு, அதனால அண்ணாவை நாங்க எடுக்கிறோம்ன்றாரு. அன்னைக்கு அதிகார பலத்துல அசுர பலத்துல இருந்த கட்சி காங்கிரஸ் கட்சி. அந்த காங்கிரஸ் கட்சியினுடைய அகில இந்திய தலைவராக இருந்தவர் பெருந்தலைவர் காமராஜர். அந்த பெருந்தலைவர் காமராஜரை கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்ட தவெக பெருந்தலைவர் காமராஜர் இருந்த காங்கிரஸ் கட்சியை வீழ்த்திய அண்ணாவை தன்னுடைய மாநாட்டில் பதாகை வச்சிருக்கு. வீழ்த்தியவரையும் பதாகை வச்சிருக்கு, அவரால் வீழ்த்தப்பட்டவரையும் பதாகை வச்சிருக்கு.
ஏன் உனக்கு இந்த வேலை? இது தேவைதானா? ஒரு விளம்பரம். என்னடா விளம்பரம்?
இந்த பக்கம் அண்ணா தொடங்கிய திமுக இருந்து கணக்கு கேட்டுட்டு அந்த கட்சியை பிரித்து கொண்டு போய் அதற்கப்புறம் வந்து தன்னுடைய செல்வாக்கால அதிமுக ஒரு கட்சியை உருவாக்கி அந்த கட்சியின் மூலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுக்கு திமுகவை எப்படி அண்ணா தொடங்கி திமுக வீழ்த்தி ஆட்சிக்கு வந்தவர் எம்ஜிஆர்.
காமராஜரை வீழ்த்தி ஆட்சிக்கு வந்த அண்ணா ஒரு பக்கம், அண்ணா தொடங்கிய திமுக வீழ்த்தி ஆட்சிக்கு வந்த எம்ஜிஆர் ஒரு பக்கம். இந்த ரெண்டு பேரையும் பதாகையை வச்சுக்கிட்டு என்ன சொல்ல வர்றீங்க? இவர் தமிழ்நாட்டில் இப்போ கட்சி தொடங்குனது திமுகவை எதிர்க்க, அங்க பாசிசம் இங்க பாயாசம், இந்த ரெண்டும் தான் நம்மளுடைய எதிரி. அதிமுகவை வீழ்த்த தேவையில்லை, ஏன்னா அதிமுக தொடர்களும் ஏற்கனவே வந்துட்டான், அதனால நாங்கள் அவனை பேச மாட்டோம். ஆண்ட கட்சிகள் ஆளும் கட்சிகள் எல்லாத்தையும் பொதுவாக தான் பேசுகிறோம். ஆண்ட கட்சி அப்படின்னா அது அதிமுக தானே, ஆளும் கட்சினா இப்போ திமுக தானே, தனித்தனியாக அவரை பேசணுமா அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ அதிமுக திமுக ரெண்டையுமே இவங்க எதிர்க்கிறாங்க. அதிமுக திமுக கூட்டணிக்கு போகல. அதிமுக திமுக ரெண்டையும் எதிர்ப்பதாக சொல்லிட்டு அதிமுக தலைவரையும் திமுக தலைவரையும், அதிமுகவுக்கும் அண்ணா தான் தலைவர், எம்ஜிஆர் ஒரு தலைவர், திமுகவுக்கும் அண்ணா தலைவர், திமுகவோட தலைவரையும் அதிமுகவோட தலைவரையும் கொண்டு வந்து பதாகையை வச்சுட்டு திமுகவையும் அதிமுகவையும் எதுக்க எதுக்க போறதான். சரி, அதிமுக திமுக தலைவர்களை நீ ஏற்றுக்கிட்டு எதுக்காக அதிமுக திமுக எதிர்க்கணும்? அந்த தலைவரை ஏத்துக்குவேன், அந்த கட்சியை ஏத்துக்க மாட்டேன். இப்போ என்ன பிரச்சனைனா, எம்ஜிஆரையும் அண்ணாவையும் பதாகையில போட்டா திமுக காரனும் அதிமுக காரனும் ஓட்டு போட்டுருவான்னு சொல்லி அந்த ஆந்திரால இருந்து வந்து அந்த ஜான் சொல்லியிருக்காப்புல. ஜான் பேச்சை கேட்டுக்கிட்டு தான் இவர் வந்து ஒன்றரை முழத்துக்கு பதாகை வச்சிருக்காரு. எம்ஜிஆர் வந்து மதுரையில கிரேஸ் ஆனவர். இன்னும் எம்ஜிஆர் சாகலன்னு நம்பக்கூடிய ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. தேனி, கம்பம், போடி பக்கம்லாம் அதெல்லாம் எம்ஜிஆர் சாகலன்னு நம்பக்கூடிய கிழவிகள் இருந்தது ரெண்டாயிரத்தில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில். இன்னும் அந்த கதையை அந்த கதையை இப்போ சொல்லிட்டு இருக்காங்க. யோ, அந்த கிழவிலாம் க கட்டேறி போயிட்டாங்க. இப்போ எல்லாம் படித்து கூகுளில் தேடிக்கிட்டு இருக்கு ஒன்று ஒன்றும். இப்போ இன்னைக்கு படிக்காத தலைமுறை இல்லைன்னு உருவாச்சு. இன்னும் தேனி மக்கள்லாம் எம்ஜிஆர் சாகல்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இன்னுமாட நம்பிக்கிட்டு இருக்கீங்க, அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னு. அதை நம்பிக்கிட்டு இவரும் பதாகையில் வந்து எம்ஜிஆர் படத்தை போட்டிருக்காரு. எம்ஜிஆரை பயன்படுத்துகிற உரிமை அதிமுகவுக்கு இருக்கு. அதிமுகவுடைய தலைவர் அவர். அந்த கட்சி ஆக்டிவா இருக்கு, அந்த கட்சி இன்ஆக்டிவா போகல, அந்த கட்சி களத்தில் நிற்குது. அந்த கட்சி இல்லை அழிஞ்சு போச்சு அப்படின்னா அந்த கட்சியினுடைய தலைவரை இப்போ வந்து இங்கே பயன்படுத்தலாம். அதுவும் அவருடைய கொள்கைகளை நீங்கள் முழுமையாக ஏற்றுக்கொண்டா மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும். சரி, இந்த மாநாட்டு திடலில் எம்ஜிஆரையும் அண்ணாவையும் போடுறீங்களே, ஏன் போன மாநாட்டு திடலில் போடல? ஒரு வருஷத்துல நடந்தது என்ன? நீ போன மாநாட்டிலே வச்சிருந்தீங்கன்னா இந்த மாநாட்டில் வைக்கிறதுக்கு சரி, போன மாநாட்டில் வைக்காம இந்த மாநாட்டில் வைக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு? அப்ப என்னன்னா ஓட்டு. எப்படி இந்த திராவிட கும்பல் மார்க்ஸும் அம்பேத்கரும் பேசிக்கிட்டு இருப்பாங்க ஒரு படம், அந்த பக்கம் ஈவேரா உட்காந்து பேசிட்டு இருப்பாப்புல. இந்த குறுப்புல டூப்பும்பாங்கல்ல, அது மாதிரி மார்க்ஸ் அம்பேத்கர் பக்கத்துல மார்க்ஸ் வாழ்ந்த வேற காலகட்டம், அம்பேத்கர் வாழ்ந்த வேற காலகட்டம், இந்த ஈவே ராமசாமி அம்பேத்கர் ஈவேராவும் ஒரே காலகட்டம் வச்சுக்கோங்க. இந்த மூணு பேரும் டேபிளில் உட்காந்து டீ குடிக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ, அது ஏஐ டெக்னாலஜியில். அதே மாதிரி பல முக்கியமான உலக தலைவர்களும் சந்திக்கிற மாதிரியான ஏஐ டெக்னாலஜியில் உள்ள புகைப்படங்கள் காணொலிகள் சமீபத்தில் வரும். அதே மாதிரி இவர் கூட வந்து அம்பேத்கர் இவர்கிட்ட வந்து புத்தகத்தை கொடுக்குறாங்க. அரசியலமைப்பு சட்டத்தை புத்தகத்தை அம்பேத்கர் இவர்கிட்ட.
அதாவது டே உருட்டா இருந்தாலும் நியாயம் வேணாமடா. வேலுநாச்சியார் தூக்கி வாழை கொடுக்குதான், காமராஜர் வந்து இவர்கிட்ட கை கொடுக்குறாப்லையா, அப்புறம் அஞ்சலை மால் வந்து இவங்ககிட்ட கை கொடுத்து நிற்கிறான். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் ராமசாமி ஒரு பக்கம் தடியை தூக்கி கொடுப்பாப்புல. இவங்கெல்லாம் என்னைக்கு நீ பார்த்த? அதாவது மக்களை மடைமாற்றுவதற்கு, மக்களை ஏமாற்றுவதற்கு அண்ணன் சீமானவர்கள் தலைவர் பிரபாகரனை சந்தித்து அவரோடு எடுத்த புகைப்படத்தை ஃபேக்குன்னு ஒரு பேப்பை கூட்டம் பரப்புது. ஆனால் இவர் வெளிப்படையாகவே அம்பேத்கரோடு காமராஜரோடு அவர் நிற்கிற மாதிரி. அப்படின்னா என்ன சொல்ல வர்றாருன்னா, அவர் அவர்களே இவர் இவரை விரும்புகிற தலைவர்களாம். அவங்க இருந்து இருந்தாங்கன்னா இவரை தான் சொல்லியிருப்பாங்களாம். அந்த அளவுக்கு இவர் வந்து ஐடியாலஜிக்கலாக ஸ்ட்ராங்கான லீடர் அப்படின்னு சொல்வதற்காக போட்டோவை போட்டு வச்சுட்டா நீ ஐடியாலஜிக்கல் லீடர் ஆயிடுவீங்களா? அவருடைய கொள்கை என்னங்கிறத உலகத்திலேயே தன்னுடைய கொள்கையை இப்போ ஐயா ஸ்டாலின் துண்டு சீட்டு வச்சு பேசுறாரு. எதை பேசுவார்னா, இந்த சென்னை வெள்ள நிவாரண பணி என்ன போய்கிட்டு இருக்கு, ஹைட்ரோ கார்பன் ஹைட்ரோ போயிட்டு பாரு, துண்டு சீட்டில் பேசுவார், எழுதி கொடுக்குற. ஆனால் திமுகவோட கொள்கைகளை துண்டு சீட்டில் பேச மாட்டாங்க. கொள்கையில ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. திராவிட கொள்கை மீது நமக்கு உடன்பாடே கிடையாது. ஆனால் அந்த கொள்கையை அவங்க துண்டு சீட்டு வச்சு பேச மாட்டாங்க. இப்போ மோடி இருக்காரு, அவர் வந்து டெலிபிராம்ப்ட்ல பேசுறாருன்னு சொல்றாங்க. ஆனால் தன்னுடைய கொள்கைகளை அவர் பேசுவாருன்னா இல்லை ஆர்எஸ்எஸ் வளர்த்தது அவங்க கொள்கையை வந்து அப்படியே அடி நாளத்திலிருந்து பேசுவாங்க. ஆனால் இவர் கட்சியினுடைய கொள்கை தலைவர் பெயரை கட்சியினுடைய கொள்கைகளை ஏ ஃபோர் சீட்டில் எழுதி வச்சு பேசின ஒரே ஆள் இவர். இவர் மாநாடு தெருவில் போய் எம்ஜிஆரையும் அண்ணாவையும் போட்டு வச்சுக்கிட்டு அப்போ என்ன கேட்க விரும்புறீங்க? எம்ஜிஆரோட கட்சி அண்ணாவோட கட்சியை கேட்குறீங்களா? அவங்களுடைய எச்சியை கேட்குறீங்களா? ஏன் கொள்கையற்ற கூமுட்டைன்னு விமர்சனம் பண்ணுறேன்னு தெரியுதா? கொள்கையற்ற கூமுட்டை இருக்க போய் தான் யாரை வைக்கிறதுன்னு தெரியல. ஒரு பக்கம் அண்ணா எம்ஜிஆர், இன்னொரு பக்கம் விஜயகாந்தையும் போட்டாங்க. யார் யார் செத்தாங்க எல்லாத்தையும் ஏத்துறா. அந்த வைரத்தை தான் இழந்துட்டோம், இந்த தங்கத்தை இழக்க மாட்டோம். இவங்க நம்ம வந்து விஜயகாந்த் கட்சியில சேர்ந்திருந்து ஓட்டு போட்ட மாதிரி விஜயகாந்த் உயிரோடு வந்து தேர்தல் பிரச்சாரம் பண்ணும்போது ஒரு வார்த்தை கூட விஜயகாந்துக்கு ஆதரவாக இதுவும் பேசல. விஜயகாந்த் இவர் அண்ணனா நினைச்சிருந்தா, விஜயகாந்தால நான் வளர்க்கப்பட்டேன், விஜயகாந்த் என்னோட படத்தில் கெஸ்ட் ரோல் பண்ணி தான் நான் வளர்ந்தேன் அப்படிங்கிற நன்றி கடன் இருந்திருந்தா, விஜயகாந்த் அரசியலுக்கு வந்த போதோ இல்லை கடைசி காலகட்டத்திலையோ அவருக்கு ஆதரவு பண்ணிருக்கலாம். இல்லை போன தேர்தலில் வந்து அவர் மகன் சண்முகம் பண்ணியிருக்கும், மறைமுகமாக கூட ஆதரவு பண்ணியிருக்கலாம். அதெல்லாம் பண்ணல. இறந்த பிறகு அவருக்குன்னு ஒரு ரசிகர் இருக்குல்ல, அதை பிடி. விஜயகாந்த் ரசிகர் கொஞ்சம் இருக்கான், டிஸ்டர்ப் ஆகி போயிருக்கிறான், எங்கே போகிறதுன்னு தெரியாமல் இருக்கிறான். அவன் ஓட்டை கவர் பண்ணணும். நாலு பதாகை வச்சு விடு, அது அஃபிஷியலாக வச்சா தப்பாயிரும், அன்அஃபிஷியலாக வச்சு விடு, கட்சிக்காரன் பொறுப்பு பேரை போட்டு வச்சு விடு, அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் எம்ஜிஆர் ரசிகர்கள் ஓட்டு, அண்ணாவோட ரசிகர்களுடைய ஃபாலோவர்ஸை ஓட்டு, அதையும் வாங்கணும், அதுக்கு ரெண்டு பதாகை போடு. சத்தியமாக சொல்லுங்க, இவர் வந்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் மீது நமக்கு அவர் அவர் இருக்கு, நம்ம இல்லாமல் ஆகணும்னு நினைக்கல. ஆனால் அவர் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஸ்டாலின் இல்லைன்னு வச்சுக்கோங்க, சத்தியமாக கலைஞர் போட்டோ போட்டுருப்பாப்ல. இப்போ ஸ்டாலின் உதயநிதிலாம் இருக்க போய் தான், ஐயோ என்னையா எங்கள் தாத்தா போட்டோ எதுக்கே போட்டு வச்சிருக்க, சம்மந்தம்லாம் எங்கள் தாத்தா நீதிக்கு பயன்படுத்துற, எங்கள் கட்சியின் தலைவர் நீதிக்கு பயன்படுத்துறேன்னு கேட்டு வாங்கியிருக்காகத்தான் கலைஞர் போட்டாவே இவர் போடாமல் இருக்காரு. ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலின் இல்லைன்னா சத்தியமா விஜய் இந்த மாநாட்டு தெருவில் கலைஞர் கருணாநிதி படத்தை வைப்பாரு. ஏன்னா கலைஞர் கருணாநிதி உயிரோடு இருக்கும்போதே கலைஞருக்கு சிலை வைக்கணும்னு சொன்ன ஒரே ஒரு தற்குறி இந்த விஜய் தான்.
கலைஞர் அவர்களுக்கு ஒரு சிலை வைக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன். ஒரு சிலை வைக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன்.
உன் கதை என்னடா காரி துப்புற மாதிரி இருக்கு.
இதுல சில பேர் ஜெயலலிதா அவர்கள் மட்டும் உயிரோடு இருந்திருந்தா இப்படி வந்து எம்ஜிஆர் படத்தை வந்து விஜய் பயன்படுத்திருப்பாரான்னு கேட்குறாங்க. ஜெயலலிதா உயிரோடு இருந்தா விஜய் கட்சியே ஆரம்பிச்சிருக்க மாட்டாரு. இப்படி போய் நின்றுப்பாப்ல, அம்மா அப்படின்னு இருப்பாப்ல. அந்த அம்மா உயிரோடு இல்லைங்கிற துணிச்சல தான் கலைஞர் உயிரோடு இருக்கிற துணிச்சல தான் இவர் கட்சி ஆரம்பிச்சார். கலைஞர் ஜெயலலிதா இருந்தா சத்தியமா அரசியலா அதுக்கு ஏங்க நம்ம ஓட்டு போடுறது என் உரிமை, நான் ஒரு அணிலா இருந்து பாடுபடுவோமா கடைசி வரைக்கும் அப்படின்னு பம்மிடுவாப்புல. அந்த ரெண்டு பேரும் இல்லை அப்படின்னோடனே சரி நம்ம ஒரு அரை ஒரு போட்டு பார்ப்போம், நம்மளோட ஸ்ட்ரென்த்தையும் காட்டி பார்ப்போம். சினிமாவில் நமக்கு வந்து ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோக்கு ஒரு தமிழ்நாடு முழுக்க ஆயிரம் தேட்டரில் போட்டாலும் பார்க்குறான். ஒரு தேட்டருக்கு ஐநூறு பேர் வச்சாலும் நம்ம நம்ம ஒரு அஞ்சு லட்சம் பேர் பார்க்குறான். அஞ்சு லட்சம் பேர் படத்தையே பார்க்கும்போது நான் அஞ்சு நாள் கிடக்கும்போது இருபத்தஞ்சு லட்சம் பேர் வருது, இருபத்தஞ்சு லட்சம் பேர் படத்தை பார்க்குறான். அப்போ அது டபுள் படம் போகும்போது ஐம்பது லட்சம் ஓட்டு நம்ம மினிமம் நமக்கு இருக்குது அப்படி கணக்கு பண்ணியிருக்காங்க. படம் பார்க்குறவங்களாம் ஓட்டு போடுறாங்க கணக்கில் அரசியலுக்கு வந்தவன்லாம் தமிழ்நாட்டு அரசியலில் என்ன ஆயிருக்கான் அப்படிங்கிறத இவர் என்ன ஆக போறாருங்கிறத வச்சு நம்ம தீர்மானிக்கலாம். இப்போ இந்த மாநாடு என்ன நெருக்கடியை கொடுக்குது தமிழ்நாடு அரசு அப்படிங்கும்போது ரெண்டு நெருக்கடிகளை இந்த தமிழ்நாடு அரசு கொடுத்துருக்கிறது. என்ன அப்படின்னா, ஒரு நெருக்கடி தமிழக வெற்றி கழகத்திற்கு நாளைக்கு ஒன்னேகால் லட்சம் பேர் வருவாங்க அப்படின்னு சொல்லி காவல்துறையிட்ட இவங்க சொல்லியிருந்தாங்க. இந்த ஒன்னேகால் லட்சம் பேர் வருவதற்கும் இருக்கைகள் வந்து ஐந்து கான்ட்ராக்டர்கிட்ட கொடுக்கப்பட்டிருந்திருக்கு. இந்த ஐந்து கான்ட்ராக்டரில் கடைசி நேரத்தில் இவங்க சேர் கேட்டதுக்கு தர முடியாது அப்படின்ட்டாங்க. தர முடியாதுன்னு சொன்னால் அவசர அவசரமாக கேரளாவிலிருந்து ஐம்பதாயிரம் சேர்கள் வரவழைக்கப்பட்டு இப்போ நாற்காலிகள் போடப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்புறம் விசாரித்து பார்த்தா என்ன சொல்கிறாங்கன்னா, காவல்துறை திமுக அரசு அந்த ஐந்து கான்ட்ராக்டருக்கு நெருக்கடியை கொடுத்து இந்த மாதிரி நாற்காலி போடாமல் டிஸ்டர்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிருச்சு அப்படின்னு தமிழக வெற்றி கழகத்தெல்லாம் உருட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மை என்னன்னு விசாரிச்சா, போன விக்கிரவாண்டி மாநாட்டில் அந்த நாற்காலி கொடுத்தாங்கல்ல அந்த கான்ட்ராக்டர் மறுநாள் காலையில் வந்து பார்த்துருக்காங்க. என்னடா அது சல்லி சல்லியாக நொறுக்கி வச்சிருக்கீங்க, ஒன்றரை லட்ச ரூபா கான்ட்ராக்டரா அப்படிங்கிற மாதிரி மொத்த சேரையும் நொறுக்கி போட்டு போயிட்டாங்க. ரோகிணி தேட்டரில் வந்து ஏதோ ஒரு படத்துடைய ட்ரெய்லர் வந்திருக்கு, பண்ணி மேஞ்ச மாதிரி போனாங்க இல்லையா, அதே மாதிரி தான் மொத்த மாநாட்டு தேட்டரில் மொத்த சேரையும் நொறுக்கி, எங்க சேர் இருக்குல்லங்க நாற்காலி பிளாஸ்டிக் சேரு, அது மாவா கொட்டுச்சு. சாட்டையில நம்ம வந்து தனி ஆவணமாக எடுத்து வச்சிருந்தோம். அவ் எல்லா வலைதளங்களையும் இது வெளியே வந்துச்சு. அப்படி சேரை உடைச்சு போட்டா எந்த கான்ட்ராக்டராவது எந்த ஒப்பந்தக்காராவது நாற்காலியை கொடுப்பானா? இவங்கெல்லாம் மனுஷங்களா முதல்ல?
நீ நடத்த போகிறது ஒரு மணி நேரம் மாநாடு. இந்த ஒரு மணி நேரத்தை பேச போறீங்க. ஒரு மணி நேரம் மாநாட்டுக்கு அவன் நின்னா என்ன, அவன் உட்கார்ந்தா என்ன, அவன் ஓடி வந்தா என்ன, அவன் உட்கார்ந்து என்ன வேணா நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் நாள் முழுக்க இல்லை பட்டிமன்றம், இலக்கிய மன்றம், சொற்பொழிவு, தமிழருடைய பிரச்சனைகள், தமிழருக்கான எதிரான சிக்கல்கள், அதற்கான தீர்வுகள் அப்படின்னு பேசி மணிக்கணக்கில் வந்து பெரிய பெரிய முனைவர்களை கொண்டு வந்து பேச சொல்ல போறியா? ஒன்றும் இல்லை. ஒரு மணி நேரம் வந்துக்கிட்டு பேசி விட்டு பாயசம் பாயாசம், நாலு பஞ்சு டைலாக்கு, நாலு ஒரு சென்டிமெண்ட்டு, நாலு அப்படி வீர வசனம், நம்ம வர்றோம், தூக்குறோம், தட்டுறோம், அப்படி நொறுக்குறோன்ட்டு போக போகிறீங்க. இதுக்கு எதுக்கே சேருன்னு சொல்லி கான்ட்ராக்டரு இப்போ பந்தல் போடுறோம், பதாகை வைக்கிறோம், கீழே நல்லா க்ரீன் மேட் போட்டு தரோம், லைட்லாம் போட்டு தரோம், சேர் போட முடியாது, அது மட்டும் எங்கிட்ட கேட்காதீங்கன்னு முன்னாடி சொல்லியிருக்காங்க. ஆனால் கடைசி நேரத்தில் நாற்காலிகளை தரமறுத்த கான்ட்ராக்டர்கள் கைவிரித்த நிலையில் விஜய் எடுத்த திடீர் முடிவு, விஜய் எடுத்த அதிரடி முடிவு. ஒரு முடிவும் இல்லை. அங்கேருந்து போன போட்டிருக்காங்க, கேரளாவில் வந்து ஐம்பதாயிரம் சேரை கொண்டு இறக்கிட்டான். உடனே அதிரடி முடிவு, விபரீத முடிவு, கடுமையான முடிவுன்னு சொல்லி ஊடகங்கள் உட்காந்து உருட்டிக்கிட்டு இருக்கு. நாளைக்கு இந்த தவெக மாநாட்டுக்கு எத்தனை லட்சம் பேர் வருவாங்க? மாநாட்டு தமிழ்நாட்டில் எவ்வளோ பெரிய மாநாடு நடத்தினாலும் அதிகபட்சம் ரெண்டு லட்சம் பேருக்கு மேலே கூடுறதுக்கு திடலே கிடையாது. இந்த திடல் நூறு ஏக்கர்னு சொல்கிறாங்க, நூற்றம்பது ஏக்கர்னு சொல்கிறாங்க. இந்த திடலுடைய அமைப்பை பார்க்குற பொழுது அதிகபட்சமாக இந்த திடலை ஒன்னிலிருந்து ஒன்றரை லட்சம் பேர் என்ன பெரிய விஷயம். இவங்க சேர் போட்டதுக்கே ஐம்பதாயிரம் தான். ஒரு லட்சம் பேர் நின்னாலே அது பிரம்மாண்டமான மாநாடாக தெரியும். ஊடகங்களுக்கு வந்துட்டு ஒன்னே கால் லட்சம் வருவாங்களா, ஒன்றரை லட்சம் வருவாங்களா, ரெண்டு லட்சம் வருவாங்களா அப்படின்னு ஊட்டிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையான நிலவரம் என்னன்னு பார்த்தா, இந் போன மாநாட்டை ஒப்பிடும்போது இந்த மாநாட்டிற்கு யாரும் இன்ட்ரெஸ்ட் காட்டலை. மதுரை மக்கள் கூ கூடு கூடுறாங்க, இப்படி saattai அவதூறு பரப்புற. இப்போ ஊரில் சர்க்கஸ் போட்டால், பொருட்காட்சி போட்டால் மக்கள் கூடத்தான் செய்வான். ஒரு ஒருத்தன் வந்து ஒரு சினிமாவில் ஐம்பது அறுபது படம் நடித்தவன், டாப்பு டக்கரு சாஞ்சு குக்கர்னு பாட்டு போட்டவன் அப்படிங்கும்போது அவரை பார்க்கறதுக்காக ஒரு கூகுன்னு கூட்டம் வரும். நாளைக்கு பார்க்க முடியுமா முடியாதோ? ஒரு பொண்ணு சொல்லுது நாளைக்கு பார்க்க முடியாது, அதனால் இன்றைக்கே வந்து பாட்டு போகிறேன். எதுக்கு பாட்டு போகிறீங்க? விஜயை இன்னைக்கே தான் நினச்சி கற்பனை பண்ணி பாட்டு போகிறேங்குது. இதுதான் அவங்களோட கொள்கை, இதுதான் அவங்களோட கோட்பாடு, இதுதான் அவங்களோட சித்தாந்தம், இதுதான் அவங்களுடைய அரசியல். விஜய் நிற்கிறதா நினச்சி பார்த்துட்டு ஒரு பொண்ணு போகுதுன்னா எந்த அளவுக்கு அரசியல் முதிர்ச்சியோட இவங்க இருக்காங்க பாருங்க. நாளைக்கே ஒரு பொலிட்டிக்கல் ஸ்பீச் கொடுக்க போறாருங்க, மிகப்பெரிய ப்ரொபகண்டாங்க அது. அதை கேட்கறதுக்கு வர போறாங்க அப்படின்னா பரவாயில்ல. மாநாட்டில் அவர் நிற்கிறத நிற்கவே இல்லை, அவர் நிற்கிறதா கற்பனை பண்ணிட்டு போயிடுவாங்களாம். அதுக்கு தான் கூகுன்னு வந்து போறாங்க. மதுரையில் பெரிய பொழுதுபோக்கு தலம் இல்லை, கடல் கிடையாது, ஆற்றை சோழி முடிச்சிட்டாங்க. தேட்ரு தேட்டரை விட்டால் மீனாட்சி அம்மன் கோயில் இல்லை தெப்பக்குளம். மீனாட்சி அம்மன் கோயில் தெப்பக்குளத்துக்கு போகிற மாதிரி படத்துக்கு போகிற மாதிரி இதையும் போவோம். இப்போ பொதுவாக விஜய் படம் ரிலீஸ் ஆகும், ரஜினி படம் ஒரு படம் வந்திருக்கு, கூலி படம். அடுத்து விஜய் படம் நாளைக்கு ரிலீஸ் ஆகுது. இன்னொரு நெருக்கடியை தமிழ்நாடு அரசு நேரடியாகவே மாவட்ட ஆட்சி மூலமாக தவெக கொடுத்துருக்குது. அதுதான் ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிட்டாங்களாம். என்ன அப்படின்னு பார்த்தா, மாநாட்டு திடலை சுற்றி இருக்கக்கூடிய பன்னிரெண்டு டாஸ்மாக மூடிட்டாங்க. மூணு மதுபான பார் இல்லையா, லெவன் டு லெவன் பார் மூடிட்டாங்க. செத்துட்டாங்க. என்னடா, என்னப்பா, எதுக்குப்பா வந்தமா ஒரு பூஸ்டர் போட்டோமா, தளபதியை பார்த்தோமா, டிவிகே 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 தளபதி தளபதி அப்படின்னு கத்திட்டு போனோமா அப்படின்னு வரதை பார்த்தா கடைசியில் இப்போ இல்லை. இப்போ கட்டிங் போடாமல் தளபதி வராது, கட்டிங் போடாமல் டிவிக்கே வராது. கட்டிங்கை போட்டால் தான் அவங்க தளபதி ம் அப்படின்னு வரும். எல்லாம் நம்ம தான், இருபத்தாறு தான், சிஎம் தான், தளபதி தான், டிவிகே தான். கொள்கை என்னன்னு கேளுக்க ஓடுவாங்க. கட்சியோட தலைவரை வீடியோ எடுத்து ஷார்ட்ஸ் ரீல்ஸ் போடுவாங்க. ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான இரண்டாம் கட்ட தலைவர்கள் அவங்களுக்குன்னு பிஆர் டீம் வைப்பாங்க. ஒரு கட்சியே மொத்தமாக பிஆர் டீமாக, ஒரு கட்சியே மொத்தமாக ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டாக நடக்குது அப்படின்னா அது தவெக தான். நாளைக்கு நடக்கிறது மாநாடு கிடையாது, அது ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் ப்ரோக்ராம். எப்படி இளையராஜாவுடைய கச்சேரி நடக்குமோ, எப்படி யுவன் சங்கர் ராஜா கச்சேரி நடக்குமோ, எப்படி ஏஆர் ரஹ்மானுடைய கச்சேரி நடக்குமோ, எப்படி விஜயாண்டினுடைய கச்சேரி நடக்குமோ, இப்போ அனிருத் கச்சேரி பிரபலமாக போயிட்டு இருக்கு இல்லையா, அது மாதிரி சிஸ்ரீராம் சாங்ஸ் ப்ரோக்ராம் நடக்கிற மாதிரி, நம்ம மாரியம்மன் கோயிலில் திருவிழா நடக்கும் இல்லையா, அது மாதிரி இது ஒரு திருவிழா. அது சொல்ல போனால் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்கான இடம். ஆனால் அங்கே என்னென்னா நெருக்கடிகள் இருக்கும், தொல்லைகள் இருக்கும். அதெல்லாம் தாண்டி சரி போய் ஒரு ஃபன் பண்ணிட்டு வருவோம்யா அப்படின்னு நினைக்கிறவங்க கிளம்பி போகிறாங்க. போன மாநாட்டிற்கு ஒவ்வொரு ஒன்றிய செயலரும் இத்தனை பஸ் எடுக்குன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களும் காசு குலாம் இருந்த உடனே புத முதல் மாநாடு தளபதி கூப்பிட்டாரு அப்படின்னு ஆர்வ கோளரில் கடனை கடனை வாங்கி செயினை கீழே அடகு வச்சு அப்புறம் கொஞ்சம் வசதியாக இருக்கிறவன் காசை போட்டு காரு பஸ்ஸு பஸ்ஸுன்னு பிடிச்சிருக்கான். இந்த தடவை செலவு பண்ண காசு இல்லை. ஏன்னா போன மாநாட்டிலேருந்து இந்த இதுக்குள்ள ஒரு கோடி ரூபா செலவு பண்ணியிருக்காங்கன்னா ஒவ்வொரு மாவட்ட செயலாளரும். அதுவும் மாவட்ட செயலாளர் வர்றதுக்கு புசிக்கு அளந்தாதான், பெருமாளுக்கு படி அளந்தா மாதிரி புசிக்கு படி அளந்தா மட்டும்தான் மாவட்ட செயலாளர் ஆற முடியும். அவருக்கும் பணத்தை கட்டியாச்சு. எல்லாம் அவன் இன்னொன்றும் புதுசான அரசியலுக்கு ஒன்றும் சம்பாதிக்கலாம் கிடையாது, இல்லை அரசியல் வச்சு சம்பாதிக்கல, எல்லாம் அவன் சம்பாதிச்ச காசு தான், அதில் மாற்றுக்கிறது இல்லை. அப்போ என்ன பண்ணுறான், இந்த மாநாட்டுக்கு வண்டி எடுக்கிறதுக்கு பல வட்ட காசு இல்லை. அப்போ என்ன பண்ணிருக்காங்க, நூறு நூறுரூவா நீங்கள் போட்டிங்கன்னா நாம் எல்லாரும் வண்டியில் கிளம்பணுங்க. நூறு நூறுரூவா போட்டு நாங்கள் எதுக்கு வரோம் மதுரைக்கு, வயாங்கண்டு நாங்கள் டிவிலே பார்த்துக்குவோம், லைவில் பார்த்துக்குவோம்னு எவனும் வரல. குறிப்பாக தென் மாவட்டங்களில் ஒரு குறிப்பிட்ட சமூக மக்கள் கடும் கோபத்தை தவெக மீது இருக்காங்க. தவெகவில் இருக்கக்கூடிய தேவேந்திரர்கள் கூட இந்த மாநாட்டை ரசிக்கலை. ஏன்னா ஒரு மிகப்பெரிய ஆணவ படுகொலை நிகழ்ந்திருக்கிறது. அந்த ஆணவ படுகொலைக்கு இன்னைக்கு வரைக்கும் எந்த கருத்தையும் பதிவு பண்ணலை. அப்புறம் எதற்காக நாங்கள் வரணும், நீங்க வர வேண்டிய தேவை என்ன இருக்கு அப்படிங்கிற கேள்வியை நிறைய பேர் நமக்கு தெரிஞ்ச நண்பர்களே சொன்னாங்க, நிறைய பேர் எழுதியிருக்காங்க. அதனால தென் மாவட்டத்திலிருந்து யாரும் விஜயினுடைய அந்த இந்த மாநாட்டுக்கு வர விரும்பலை. இன்னொரு பக்கம் இந்த மாவட்ட செயலாளர்ல இன்னொரு குரூப் இருப்பாங்க இல்லையா, ரெண்டு குரூப்பாக இருப்பாங்க. மாவட்ட செயலாளர், இளைஞரணி குரூப்பு. இளைஞரணி குரூப் என்ன பண்ணுதா, மாவட்ட செயலாளர் ஆலப்புறம் கூட்டி போயிட்டார் அவர் ரெண்டு பஸ்ஸில், எங்களுக்கு ஆள் இல்லை, யாராவது ஊரில் இந்த நூறு நாள் வேலைக்கு போகிறவங்களுக்கு நூறுரூவா நூறுரூவா கொடுத்து வர வைக்க முடியுமா, காலையில் கூட்டி போயிட்டு சாயந்தரம் கொண்டு விட்டுறோம், ஒரு மணி நேரத்தில் மாநாடு முடிஞ்சிடும், போகிற வர்ற டைம் மட்டும்தான், சாப்பாடு கொடுத்துட்றோம், எல்லாம் கொடுத்துட்றோம்னு சொல்லி ஆள்கிட்ட அந்த கங்காணி கங்காணி இருப்பாங்க ஊருக்குள்ளே, அந்த கங்காணிகிட்ட பேசி ஆள் எடுக்கிற வேலையில் இறங்கியிருக்காங்க. இன்னைக்கு காலையிலேருந்து தென் மாவட்டங்களில் இந்த வேலை நடந்துக்குது. இப்படி ஆளை பொறுக்கி கொண்டு ஒரு பக்கம், நூறுரூவா கொடுத்துட்டு வரியான ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் நாங்கள் வரமாட்டேன்னு ஒரு பக்கம் அப்படின்னு இந்த மாநாடு ஒரு கலையிழந்த மாநாடாக தான் இருக்கிற ஒழிய, இவர்கள் க ரசிகர்கள் அப்புறம் புஸ்ஸி ஆனந்தோட கட்டளை கிணங்க தமிழ்நாடு முழுக்க எல்லாரும் வந்தே ஆகணும்னு அடம்பிடிச்சு வர கூட்டம் இந்த கூட்டம். இன்னொன்று விஜயை பார்த்துட்டு ஒரு ஹாய் சொல்லிட்டு போவோம், ஒரு துண்டை தூக்கி போடுவோம், ஒரு செல்ஃபி எடுப்போம், ஒரு ரீல்ஸ் எடுப்போம். அவர் போனதுக்கப்புறம் அந்த ரேம்பாக்கில் ஓடி போய் எல்லா மாவட்ட செயலாளரும் அதில் நடந்து போகிறாங்க. அவன் பின்னாடி ஒரு கேமரா போகுது. எல்லா ஒன்றிய செயலாளரும் நடந்து போகிறான். அவன் முன்னாடி மாநாட்டு தெருல ஆய்வு. இவன் என்னடா எத்தனை பேரை மாநாட்டு தெருல ஆய்வு பண்ணுவீங்க? ஒரு கையை நீட்டிக்கிறது, அப்படி ஒரு நோட்டு எழுதுறது, இப்படி பயங்கரமாக இருக்குது. வேர்ல்டு கான்ஃபரன்ஸ் மாதிரி இவ்வளோ அகில உலக தலைவர்கள், சீன அதிபர், உக்ரைன் அதிபர், அப்புறம் வந்து அமெரிக்க அதிபர்லாம் வந்து ஒரு பெரிய கான்ஃபரன்ஸ் ஈடுபட்டு உலக சமாதானத்துக்காக பேச போகிறது மாதிரியும், இந்த மாநாட்டு மூலியமாக ஒட்டுமொத்தமான உலக நாடுகளுக்கும் அமைதி திரும்பிடுற மாதிரியும், இஸ்ரேல் வார் நின்ற மாதிரியும், இந்த மாநாட்டுக்கு அப்புறம் உக்ரைன் ரஷ்யா பிரச்சனை தீர்ந்துற மாதிரியும், இந்த மாநாட்டுக்கு அப்புறமே வந்து அமெரிக்கா வந்து எல்லா தடையும் நீக்கிற மாதிரியும், இந்திய பொருட்களுக்கு தடை நீக்கிற மாதிரியும், இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் சுவிசேஷமாக வாழ்ந்துற மாதிரியும், இந்த மாநாட்டுக்கு அப்புறம் இப்படி தமிழ்நாட்டில் வந்து கனிம வள கொள்ளை தடுக்கப்பட்டு, ஆத்துமணல் கொள்ளை தடுக்கப்பட்டு, மிகப்பெரிய அளவு தமிழ்நாட்டு மக்களுக்கெல்லாம் வந்து அரசியல் அறிவு ஏற்பட்டு பெரிய புரட்சி இருக்கிற மாதிரியும், அது ஒரு என்டர்டெயின்மெண்ட் பொலிட்டிக்கல் மீட்டிங் கான்ஃ கான்ஃபரன்ஸ்னு சொல்ல முடியாது. ஜஸ்ட் அது ஒரு வந்து என்ன சொல்கிறது, ஒரு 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 பொருட்காட்சி போல், ஒரு சர்க்கஸ் போல், ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஏரியா அப்படின்னு தான் பார்க்கணுமே ஒழிய, போன மாநாடு ஒப்பிடும்பொழுது இந்த மாநாட்டுக்கு எந்த விதமான வரவேற்பும் இல்லை அப்படிங்கிறதான் யதார்த்த உண்மை. என்னதான் டாஸ்மாக் இழுத்து மூடினாலும், என்னதான் ஒரு வாயில் வச்சா அதை பிச்சுட்டு போயிடுவான்னு சொல்லி பதினெட்டு வாயில்கள் அமைச்சாலும், அவன் தன்னுடைய அணில் புத்தியை காட்ட தான் செய்வான். அது குரங்கு கூட்டம். அந்த குரங்கு கூட்டத்தை வந்து மொத்தம் ஒன்று கூடுச்சுன்னா அது என்ன பண்ணும் அப்படிங்கிறத நாளைக்கு நம்ம எல்லாரும் பார்க்க போகிறோம். உண்மையிலேயே நாளைக்கு ஒரு பெரிய என்டர்டெயின்மெண்ட் காத்திருக்கு, என்ஜாய் பண்ணலாம். எங்களுக்கு கண்டென்ட்டுக்கு பிரச்சனையே இருக்காது.
saattai எடுத்து நாட்டை திருத்து.